ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். சோறு வளர்த்த சித்தாடல். பி. செந்தில்வேல், மல்லூர், அரியலூர் வட்டம், திருச்சி மாவட்டம். இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று அருள்வாக்கின் போது, மகனே, நீ நாற்பது பேருக்கு அன்னதானம் வழங்கு என்று அம்மா எனக்கு ஆணையிட்டாள். அன்னையின் ஆணைப்படி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பௌர்ணமி தினத்தன்று எங்கள் கீழப்பழவூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தில் ஐம்பது பேர் சாப்பிடுவதற்கேற்றவாறு சாப்பாடு தயாரித்து கொண்டு சென்று வழங்கினோம். நாங்கள் தயாரித்ததோ ஐம்பது பேருக்கு. அன்று வந்தவர்களோ நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்கள். இவ்வளவு பேர் வருவார்கள் என்று தெரிந்திருந்தால் கூடுதலாக தயாரிக்கலாமே என்று கவலைப்பட்டேன். என் கவலையை போக்கிவிட்டாள் அன்னை. ஆம், வந்திருந்த அனைவருக்கும் பரிமாற பரிமாற சோறு வளர்ந்த அற்புதத்தை எப்படி சொல்வேன்? அனைவருக்கும் அன்று வடை, பாயாசம், காய்கறிகளோடு உணவளிக்கப்பட்டது. அது மட்டுமா, முதல் பந்தியிலே முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஓர் அம்மா சாப்பிட்டார்கள். சிகப்பு புடவை, மஞ்சள் சிகப்பு கலந்த கரை, சடாமுடியுடன் கூடிய தோற்றம். எனக்கு சாதத்தை போடுங்கடி என்று அதிகாரமிடுக்குடன் கேட்டு வாங்கி சாப்பிட்டார். யாரோ ஒரு பெண் சாமியார் போல இருக்கிறது என்றுதான் நினைத்தோம். முதல் பந்தி முடிந்து எழுந்திருக்கவில்லை. இரண்டாவது பந்தி முடிந்தும் எழுந்திருக்கவில்லை. மூன்றாவது பந்தியும் உட்கார்கிற வரை இருந்த இடத்தை விட்டு எழாமல் சாப்பிட்டார். சுற்றி இருந்த எல்லோரையும் ஒவ்வொரு முறை உற்று பார்த்து கொண்டே சாப்பிட்டார். அந்த நேரத்தில் மின்சாரம் வேறு நின்றுவிட்டது. எங்கள் மாமாவின் டிராக்டரை கொண்டு வந்து அந்த விளக்கின் ஒளியில் சமாளித்தோம். அந்த டிராக்டரில் எப்போதும் ஒரு விளக்குத்தான் எரியும். அன்றைக்கு இரண்டு விளக்குகளும் எரிந்ததுதான் அதிசயம். கடைசி பந்தியில் அமர்ந்த அந்த பெண்மணி எப்படியோ மாயமாக மறைந்து விட்டார். சித்தாடும் வள்ளியான நம் அம்மாவாகத்தான் இருக்கும் என்று எண்ணி ஆனந்த பரவசம் அடைந்தோம். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.